கருங்குளம் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் கருங்குளம் ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமி தென்புறமாக உள்ள திருக்கோவில். வடபுறம் உள்ள சீனிவாசர் சன்னதி திருக்கோயில் உள்ளது. இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த திருக்கோவில். இந்த திருக்கோவில் சிறப்பு என்னவென்றால், வருடத்திற்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி என்று வரும் நாளில் பத்து நாட்கள் உற்சவ மூர்த்திகள் ஒவ்வொரு வாகனத்திலும் சுவாமி மேலே வீதி உலா வருவாங்க. பத்தாவது நாள் சித்ரா பௌர்ணமி அன்று சுவாமி மலையிலிருந்து கீழே இறங்குவாங்க. கீழே இறங்கி மக்களுக்கு பூரா அக்கரகம் இதெல்லாம் பிடிச்சி நைட்டு அக்க ஆற்றுல தாமிரபரணி நதியில் இறங்கி சுவாமி மீன் விளையாட்டு என்று விளையாட்டு நடக்கும், பூஜை நடக்கும். அதை முடிஞ்சு காலையில் சிறப்பு அபிஷேகம் நடக்கும். காலையில் பச்சை சாத்தி ஒம்பது மணிக்கு பச்சை சாத்தி சுவாமி வீதி உலா வந்து மலை ஏறுவார். வருடத்துக்கு சிறப்பு என்னவென்றால், இந்த வெங்கடாஜலபதி சுவாமி வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் மலையிலேருந்து கீழே இறங்குவாங்க. இறங்கி மக்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை நாலு கிழமை அஞ்சு கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். இத்திருக்கோயிலில் என்னென்னா திருவோண நட்சத்திரத்தன்று ரொம்ப விசேஷ பூஜைகள் உண்டு. அந்த திருவோண நட்சத்திரத்தில் என்னென்னா குழந்தைகள் இல்லாதவங்க, அவங்க தொழில்களுக்காக இதாக இருக்கவங்க எல்லாருமே அந்த பூஜையில் கலந்து கொண்டு அந்த இது பண்ணால் குழந்தை இல்லாதவர்களுக்கு திருவோண பாயாசம் என்று வைப்பாங்க. அதை வச்சு சிறப்பு அபிஷேகம்லாம் நடக்கும். இது என்ன என்று அழைக்க தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் வெங்கடாஜலபதி சுவாமி. அதாவது திருப்பதியில் வந்து திருப்பதிக்கு போகக்கூடியவர்கள், போக முடியாதவர்கள் இந்த சன்னதியில் வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். அதாவது திருப்பதியில் வந்து தேர் செய்து இரு தூண் சந்தன கட்டைகள் இரு தூண் மீதம் உள்ளது. அது அந்த காலத்தில் பாண்டிய மன்னர் காலத்தில் தாமிரபரணி நதியில் வந்து வகுலகிரி என்று அழைக்கப்படும் இந்த மலையில் சுவாமி இரு சந்தன கட்டைகளும் நித்திய இது பண்ணி பிரம்மனால் பூஜிக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. அது வந்து எப்படின்னா தினமும் அபிஷேகங்கள் உண்டு. திருமாஞ்சனம் அபிஷேகம் தினமும் எண்ணெய் சாத்தி அபிஷேகம் நடக்கும். ரொம்ப விசேஷமான பெருமாள் வந்து தரிசனம் பண்ணாலே எல்லாமே எல்லா செல்வமும் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
விகணசம் வந்தே மரீச்சிம் காஷ்யபம் ததா அத்ரிம் ச ஜனகம் கிருஷ்ணம் வைகானசிரோன்மணிம் வகுலாசலவாசாய வாஞ்சிதாத்தப்பிரதாயினே தாருரூபாய சத்யாய நமஸ்தே ஸ்ரீ பரமாத்மனே. தென்திருப்பதி வகுளகிரி க்ஷேத்திரம் அருள்மிகு வெங்கடாஜலபதி திருக்கோவில் கருங்குளம். இன்றைய தினம் நமது சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவம். ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும்தான் பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் மலையிலிருந்து பெருமாள் வீதிக்கு ஏறி பக்தர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய நாளானதை இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினம் ரொம்ப விசேஷமாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இந்த சன்னதி எல்லா உற்சவமும் பெருமாளோட புறப்பாடு மலை மேலே தான், மலை மேலே மட்டும்தான் புறப்பாடாகும். அந்த வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் பெருமாள் மலையிலேருந்து கீழே இறங்குறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பெருமாள் மலையிலேருந்து கீழே இறங்குறது. வீதிக்கு ஏறி தாமிரபரணி நதி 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 கிளையில் பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம், மீன் விளையாட்டு போன்றவை நடைபெற்று மறுநாள் காலையில் பெருமாள் சித்ராபுரி மறுநாளைக்கு பெருமாள் பச்சை சாத்தி சாத்தி பெருமாள் மலை ஏறுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த சன்னதியில்.
மற்றபடி இந்த சன்னதியில் ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டும்தான் பெருமாள் மலையிலேருந்து இறங்குறதும் ரொம்ப விசேஷமான ஒன்று. சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவம் வந்து எப்படி மதுரையில் அழகர் ஆத்தரங்கி இறங்குறாரோ அதே மாதிரி இங்கே பெருமாள் வந்து தாமிரபரணி நதியில் இறங்கி அங்கே அங்கே வச்சு தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய தீர்த்தவாரி மாதிரி பெருமாள் திருமஞ்சனம் ஆகி பெருமாள் ம மறுநாள் காலையில் மலை ஏறுறது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த க்ஷேத்திரம் வந்து வகுலகிரி க்ஷேத்திரம். வகுலகிரி மலையிலிருந்து பெருமாள் இறங்குறது ரொம்ப தாத்பரியமான ஒன்று. இங்கே அதான் விசேஷம் பெருமாள்கிட்ட. பெருமாள் வந்து சந்தன கட்டையில் தாரு ரூபத்தில் இருக்கார். மூலவர் வந்து வெங்கடாஜலபதி மூலவர் தாரு ரூபத்தில் இருக்கார். அந்த பெருமாளுக்கு நித்தியம் திருமஞ்சனம் உண்டு. நித்திய திருமஞ்சனம் வந்து பெருமாளுக்கு தாமிரபரணி தீர்த்தனால பெருமாளுக்கு டெய்லி திருமஞ்சனம் உண்டு. அந்த தாமிரபரணி நதிக்கு நதி மகிமைக்காண்டியாவது பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் மலையிலிருந்து இறங்கி ஆத்தங்கரை போகிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாகும். திருக்கோயிலில் வந்து திருவோண நட்சத்திரமான பெருமாளுக்கு திருவோண நட்சத்திர சந்தான பாக்கியத்தை வேண்டிட்டு பெருமாளுக்கு திருக்கண்ணமுதுன்னு பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி விரதம் இருந்து பக்தர்கள் கடைபிடிச்சா அந்த க அந்த பாக்கியம் கண்டிப்பாக நடைபெறுகிறது. சந்தான பாக்கியத்துக்கு, படிப்புக்கு, வேலைக்கு போன்ற எல்லா விதமான பிரார்த்தனைக்கும் ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வேண்டிண்டு விரதம் இருந்து படிப்பாயசம் பண்ணி பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு செலவழிச்சோம்னா அந்த பாக்கியம் கூடிய விரைவில் நல்லபடியாக நடக்கிறது. அப்புறம் இந்த கோவிலில் நீராஞ்ச வழிபாடு ரொம்ப பிரசித்தி பெற்றது. எல்லா விதமான பிரார்த்தனைக்கும் அந்த பெருமாள்கிட்ட நீராஞ்ச வழிபாடு பெருமாள்கிட்ட விசேஷமாக நல்ல தேங்காய் எண்ணெயில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஏற்றுறது ஏற்றுறது வந்து ரொம்ப விசேஷம். திருமஞ்சனம் ரொம்ப விசேஷம் இந்த பெருமாள்கிட்ட. தாருலுக்கெல்லாம் பெருமாள் டெய்லி திருமஞ்சனம் ஆகும். பிரார்த்தனை திருமஞ்சனம் போன்ற வைபவங்களும் இந்த பெரும் பெருமாள்கிட்ட விசேஷமாக நடக்கும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.